ஓம் ஸ்ரீ ராகவேந்திராய நமக. சிம்மமுகே ரௌத்ர ரூபிண்யாம் அபயஸ்தாங்கத கருணாமூர்த்தே சர்வ வியாபிதம் லோகரட்சமாம் பாப விமோசன துரித நிவாரணம் லக்ஷ்மி கடாட்ச சர்வாபீஷ்டம் அநேகம் தேஹி நரசிம்மா ஹரிநாராயண துரித நிவாரண பரமானந்த சதாசிவ சங்கர யோகிராம் சுரத்குமார் யோகிராம் சுரத்குமார் யோகிராம் சுரத்குமார் ஜெயகுருராயா. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் Sri Raghavendra யூடியூப் சேனல் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் வார ராசி பலன்கள் செப்டம்பர் இருபத்தி மூணு முதல் செப்டம்பர் இருபத்தி ஒம்பது வரைக்கும் உள்ளடக்கிய நாட்களுக்கு வாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில் கிரகங்கள் ஒவ்வொரு ராசிக்கும் எப்பேற்பட்ட பலன்களை வழங்கப் போகிறது என்பதை பார்க்கலாம் வாங்க. அதற்கு முன் எங்களுடைய சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்கள் இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். ரைட் சைடில் சப்ஸ்கிரைப் இருக்கும், பெல் பட்டன் இருக்கும், ரெண்டுத்தையும் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அடுத்த நொடியே எங்களுடைய வீடியோ உங்களை நோக்கி வர துவங்கிவிடும். வாங்க ராசிக்குள் செல்லலாம். மிதுன ராசி காலபுருஷனுக்கு மூன்றாவது ராசி. மிருகசீரிஷம் மூன்று நான்கு பாதங்கள், திருவாதிரை புனர்பூசம் ஒன்று இரண்டு மூன்று பாதங்கள் உள்ளடக்கியது. புத பகவான் ஆட்சி பெறும் வீடு. இப்பொழுது புத பகவான் தனது இன்னொரு வீடான கன்னியில் ஆட்சி உச்ச நிலை பெற்றிருக்கிறார். சிறப்பாக இருக்கிறார். இப்போ ராசிநாதன் உச்சம் பெற்றிருப்பது சிறப்பு. ராசியில் செவ்வாய் பகவான் இருக்கிறார். வழக்கத்தை விட கொஞ்சம் மாறாக கொஞ்சம் துரு துரு விறுவிறுன்னு ஆக்டிவாக இருப்பீங்க. கொஞ்சம் உங்கள் வழக்கமான பாணியை ஃபாலோ பண்ணுங்கள். ஸ்பீடு வழக்கத்தை விட ஸ்பீடு வேண்டாம். ஏன்னா செவ்வாய் இருந்ததுன்னு சொன்னால் துரு துருன்னு ஆக்டிவாக இருப்பீங்க. மற்றபடி கௌரவம், புகழ், அந்தஸ்து, செல்வம், செல்வாக்கு, தன்னம்பிக்கை ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டம். இந்த வார கிரகங்கள் பாருங்கள். ஏழாம் இடத்து அதிபதி பனிரெண்டில் இருக்கிறார். குரு பார்வை கோடி நன்மை. நாலாம் இடம், ஆறாம் இடம், எட்டாம் இடத்தை குரு பார்க்குது. பத்தில் ஒரு பாவியாவது இருக்கணும், பாம்பு ராகுவே இருக்கிறார். மற்றபடி பத்தாம் இடத்து அதிபதி பன்னிரெண்டுக்கு வந்துட்டார். இப்படி கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் மிக மிக சிறப்பாக இருப்பதால் இந்த மிதுன ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு இந்த வாரம் சூப்பராக இருக்குமா, சுமாராக இருக்குமா? வாங்க பார்க்கலாம். அதாவது ராசிநாதன் உச்சமடைவது மிக மிக சிறப்புங்க. இந்த பத்திரிகை துறை, எழுத்துத்துறை, எழுத்தாளர்கள், கவிஞர்கள், ஆடிட்டர்கள், வங்கி பணியாளர்கள், வழக்கறிஞர்கள், ஆசிரியர்கள், பேராசிரியர்கள், இலக்கியவாதிகள், சொற்பொழிவாளர்கள், ஜோதிட அறிஞர்கள், இன்னும் பிற புதனுடைய ஆதிக்கம் நிறைந்த அன்பர்களுக்கெல்லாம் ஒரு பொற்காலம். நினைச்சதை சாதிக்க முடியும், பேரெடுக்க முடியும், புகழ் பெற முடியும், சம்பாதிக்க முடியும்.
அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நிலை. அதுலேயும் குறிப்பாக அந்த பத்திரிகை மீடியாவில் வேலை பார்க்குறவங்களுக்கு ஒரு அற்புதமான காலகட்டம் என்று சொன்னால் மிகையாக. இந்த புதன் உச்சம் பெற்று தன்னுடைய பத்தாம் வீட்டை இன்னும் பத்தாம் வீட்டை பார்க்கறதால தொழிலில் உத்தியோகத்தில் அதற்காக தேடிக்கொண்டிருக்கும் இளைஞர்களுக்கு பத்திரிகை துறையிலே நுழையணும், இல்லை மீடியா துறையில் போகணும், எந்த துறையில் போகணுமோ அந்த துறைக்கான ஒரு அமைப்பு உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். இது சூரியன் மூணாம் இடத்து அதிபதி நாலில் அமர்ந்து குரு பார்வையில் இருக்கிறார். மூணாம் வீட்டை சனி பார்க்கிறார். எடுக்கிற முயற்சி காலதாமதமாகும், ஆனாலும் அது கண்டிப்பாக வெற்றி பெறு பெற்றே தீரும். இளைய சகோதர சகோதரிகளுக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு வரும். மற்றபடி நாலாம் இடம் குரு பார்வையில் இருப்பது என்பது மாபெரும் சிறப்பு. மாத்திருஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இடம். தாய் தாய் வழி சொந்தங்களால் அனுகூலம், அசையா சொத்துக்கள் மூலம் ஆதாயம், வண்டி வாகனங்களை வச்சு பொழப்பு நடத்தக்கூடியவர்களுக்கு நல்ல பொ சவாரி கிடைச்சி நல்ல சம்பாத்தியத்தை பார்க்க போகிறீங்க அப்படின்னு சொல்லலாம். நாலாம் இடம் இடம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள். ஒரு சிலர் வந்து வீ வீடு விற்கலை, மனம் விற்கலை, அதுக்காக காத்துட்ருக்கேன், ரெண்டு வருஷமாக முயற்சி பண்ணிகிட்ருக்கேன், நடக்கலை அப்படின்னு சொன்னவங்களுக்கெல்லாம் அந்த வீடு வாசல் விற்கக்கூடிய நேரம். வீடு வாசல் அமையணும்னு எதிர்பார்த்து காத்து கொண்டிருப்பாங்க ஒரு சாரர். அவங்களுக்கு நல்ல இடமா குதிர்பாடாகக்கூடிய ஒரு நிலை. படிக்கிற பிள்ளைகள் நல்லா படிப்பாங்க. ஏன்னா சூரியன் புதன் சேர்க்கை புதாதித்ய யோகம் ஏற்படுவதால் கல்வி நிறுவனங்கள், கல்விக்கூடங்கள், கல்வியாளர்கள், கல்வி பயிலும் மாணவ செல்வங்கள் இவங்களுக்கெல்லாம் ஒரு பொற்காலம் என்று சொன்னால் மிகையாகாது. மற்றபடி தாய் தாய் வழி சொந்தங்கள் உங்களுக்கு அனுகூலத்தை தரப்போகிறது. கேதுவை குரு பார்த்தாலே கோடீஸ்வர யோகத்தை தரக்கூடிய ஒரு அமைப்பு. ஸ்பிரிச்சுவல் இன்ட்ரெஸ்ட், ஆன்மீகத்தில் அதிக நாட்டம் இருப்பவர்களுக்கு செல்வாக்கினை பெறக்கூடிய காலகட்டம். ஐந்தாம் இடத்து அதிபதி சுக்கிரன் ஐந்தில் ஆட்சி பீடத்தில் இருக்கிறார். பூர்வ புண்ணியஸ்தானம் வலுப்பெறுகிறது. குலதெய்வத்தின் அனுகிரகத்தால் நீங்கள் நினைச்ச காரியம் கைகூடும். இந்த வாரம் ரொம்ப சந்தோஷமாக இருப்பீங்க. பிள்ளைகளால் பெருமிதம் கொள்வீர்கள். பிள்ளைகள் நல்லா படிக்கிறாங்க அப்படின்னு இன்ஸ்டியூஷன்லேருந்து தகவல் வரும். பிள்ளைகளால் கௌரவம், புகழ், அந்தஸ்து, பூர்வீக சொத்திலிருந்து நல்ல தகவல் வரப்போகிறது. மற்றபடி உங்களுக்கு குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பேறு கிடைக்கும். பூர்வீக சொத்து பிரிச்சிக்காதவங்க இந்த காலகட்டத்தை கண்டிப்பாக பயன்படுத்தி கொள்ளலாம். மற்றபடி குலதெய்வத்தினுடைய பிளெஸ்ஸிங் நூறு சதவிகிதம் இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு இந்த வாரம் கண்டிப்பாக கிடைக்கும். அப்போ அது கண்டிப்பாக கிடைக்குதுன்னு சொன்னால் வெற்றி வாய்ப்பை பெறுவீர்கள் என்று அர்த்தம். ஆறாம் இடத்தை குரு பார்க்கிறார், வெற்றி ஸ்தானம். அப்போ நீங்கள் எடுக்கிற காரியங்கள் கைகூடும். எதிரிகள் ஓடி ஒளிவார்கள். கடன் சுமை இருந்தால் படிப்படியாக குறையும். கோர்ட்டில் கேஸ் எதாக இருந்தால் சாதகமாக தீர்ப்பு வரும். சொந்த தொழில் செய்யக்கூடிய அன்பர்களுக்கு நம்பிக்கைக்கு பாத்திரமான பணியாளர்கள் கிடைப்பார்கள். மற்றபடி வெளியூர், வெளிநாடு, வெளி மாநிலம் செல்ல விரும்பும் அன்பர்கள் தாராளமாக செல்லுங்கள், நல்லதே நடக்கும். மற்றபடி ஏழாம் இடத்து அதிபதி குரு பனிரெண்டாம் இடத்தில் இருப்பது வாழ்க்கை துணை அல்லது மனைவியால் செலவினங்கள் ஏற்பட்டாலும் அது சுப செலவுகளே ஏற்படக்கூடிய ஒரு தருணமாக இது அமைகிறது. மற்றபடி எட்டாம் இடத்தை குரு பார்க்கிறார். ஏழாம் இடத்துக்கு ரெண்டாம் இடம் எட்டாம் இடமாக வருவதால் வாழ்க்கை துணை அல்லது மனைவியால் யோக பாக்கியங்கள் கிடைக்கும். எப்படின்னா அவங்க இப்போ பிறந்த இடத்துலேருந்து லிக்விட் கேஷோ ஜுவல்ஸோ கொண்டு வரலாம், ப்ராப்பர்ட்டி வைஸ் விற்று ஏதாவது காசு பணம் கொண்டு வரலாம். அல்லது அவங்க போகிற வேலை பார்க்குறவங்களா இருந்தால் வேலை பார்க்குற இடத்துல ப்ரமோஷன் இன்க்ரிமெண்ட் கிடச்சி அதில் ஒரு வருமானம் கிடைக்கும். அதாவது எட்டாம் இடம் என்பது இந்த ஆராய்ச்சி படிப்பு படிக்கிறாங்க பாருங்கள், இந்த மிதுன ராசி அன்பர்கள் ஆராய்ச்சி கல்வி வெளிநாட்டில் போய் பிஹெச்டி பண்ணுவாங்க, இல்லை இங்கே கூட ஆராய்ச்சி கல்வி எம்ஃபில் பிஹெச்டி பண்ணலாம். இந்த ஆராய்ச்சி கல்வி படிக்கிறவங்களுக்கு ஒரு அற்புதமான காலகட்டம். திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் கே தேடி வரும், வரா கடன்கள் வசூலாகும், இன்சூரன்ஸ் பணம் கிளைம் ஆகி கைக்கு வரக்கூடிய காலகட்டம். மற்றபடி உங்களுக்கு ஒன்பதாம் இடத்தில் சனி பகவான் இருந்து வக்ரகதியில் இருக்கிறதால தந்தைக்கும் உங்களுக்கும் இடர்பாடுகள், இன்னல்கள், எதிர்ப்புகள் வரலாம். பங்காளிங்களுக்கும் உங்களுக்கும் சண்டை சச்சரவு வரலாம். மற்றபடி குறை ஒன்றும் இல்லை. பத்தாம் இடத்தில் ராகு பகவான் இருக்கிறார். தொழிலில் கேட்குற இடத்துல கடன் வாங்கி கடனும் கிடைக்கும், அந்த தொழிலில் போடுங்க, ரெட்டிப்பு வருமானம் வரும். உள்நாட்டு வாணிபம், வெளிநாட்டு வாணிபம், ஏற்றுமதி இறக்குமதியாளர்கள், ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறவங்க, ஸ்பெக்குலேஷன் பண்ணுறவங்க, ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, ஹோட்டல் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, இவங்களுக்கெல்லாம் ஒரு சிறப்பான காலம். இந்த சனி பகவான் இந்த ராகு பத்தில் இருந்தால் தொழிலில் அமக்கலமாக சம்பாதிக்கலாங்க, நல்ல சம்பாத்தியம் இருக்கும். இம்போர்ட்டிங் எக்ஸ்போர்ட் பண்ணாலும் சரி, இல்லை வேறு எந்த தொழிலையும் நீங்கள் அதிகப்படியான லாபத்தை எதிர்பார்க்கலாம். அரசு துறை, தனியார் துறையில் வேலை பார்க்குறவங்களுக்கு சலுகைகள் கிடைக்கும், டிரான்ஸ்ஃபர், ப்ரமோஷன், இன்க்ரிமெண்ட் இதெல்லாம் கிடைக்கக்கூடிய நிலை. பதினோராம் இடத்தை சனி பார்ப்பதால் எண்ணிய செயல் ஈடேறுவதில் காலதாமதமாகும். மூத்த சகோதரர்களுக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு வரும், கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க. மற்றபடி பத்தாம் இடத்து அதிபதி பன்னிரெண்டில் இருப்பது தொழில் ரீதியாக செலவு பண்ணுவீங்க, தொழிலை எக்ஸ்டெண்ட் பண்ணுவீங்க, இன்னொரு பிரான்ச்சு ஓப்பன் பண்ணுவீங்க. அப்போ எவ்வளோக்கு எவ்வளோ இன்புட் இருந்தால் அவ்வளோக்கு எவ்வளோ அவுட்புட் கண்டிப்பாக கிடைக்கும் இல்லையா? இருந்த போதிலும் இளைய சகோதரர்களுக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு வரும். மற்றபடி குறை ஒன்றும் இல்லை. இந்த ராசி அன்பர்களுக்கு இந்த வாரம் அற்புதமான ஒரு வாரம். நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஈஸ்வரனை வழிபாடு செய்யுங்கள். வாழ்க்கை வளமோடும் நலமோடும் அமையும். எங்களுடைய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.